சார், உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் வந்து வைஸ் சான்சலர் அதை நியமிப்பதில் யாருக்கு அதிகாரம் அப்படிங்கிறது கோர்ட்டு வழக்கு அப்படின்னு போணுச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே இந்த ஒரு பத்து சட்டமன்றத்தில் ஏற்படுத்திய தீர்மானத்தை ரொம்ப நாள் பெண்டிங் வச்சுருந்தார் ஆர் என் ரவி அப்படிங்கிறதுனால நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் நாங்களே ஓகே பண்ணுறோம் அப்படின்னு பண்ணாங்க. அதில் ஒன் ஆஃப் the இது வந்து வைஸ் சான்சலர் வந்து வந்து முதல்வரே அந்த தேடுதல் குழு அவருக்கே தலைவராக இருந்து அவரே செலக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. இது சம்பந்தமாக வைஸ் சான்சலரை உண்மையிலே யாருக்கு தேர்ந்தெடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வெங்கடாச்சலபதிங்கிற ஒருத்தர் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதனும் லட்சுமி நாராயணன் அவர்களும் இடைக்கால தடை அதற்கு, அதாவது திருத்தம் பண்ணியிருந்ததை, தமிழக அரசு பண்ணியிருந்த திருத்தத்தை தடை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு கொடுத்த உடனே திமுக திராவிட கூட்ட கும்பல்கள் வந்து ட்விட்டர் மற்றும் ஃபேஸ்புக்கில் மிக அநாகரிகமாக பல விஷயங்களை பதிவிட்டாங்க. குறிப்பாக இந்த இரண்டு நீதிபதிகளையும் ஜாதிய வன்மத்தோடு தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இதை கண்டித்து டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும் அறிக்கை கொடுத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமியின் அறிக்கையை முழுசாக படித்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சியானது எப்படி வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதில் அவர் சொல்றது, இருநூறு ரூபாய் வாங்கி கொண்டு அடியாள் வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையா இந்த திமுக உடன்பிறப்புகளையும் அந்த உடன்பிறப்புகளுக்கு ஆதரவாக களமாடும் ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஆன்லைன் சோகால்டு போராளிகளையும் வெளுத்து வாங்கியிருக்காரு. அதுல குறிப்பா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி என்ற ஒரு அரசியல் வியாபாரி, அதில் அவருடைய பதிவுகள்லாம் நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தா எக்ஸ் வலைத்தளமாக இருக்கு பாருங்க. இப்போ அதில் அவர் வந்து ஏற்கனவே நாம் தமிழரில் சீமானோட பிரயாணிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயோ பத்தொம்போதுலேயோ கருத்து வேறுபாட்டில் திமுகவில் வந்து சேர்ந்திருக்காரு. ஆனால் நாம் தமிழரில் இருந்த வரைக்கும் திமுகவில் சேர்ற முதல்ல காலையில வரைக்கும் கருணாநிதியை எப்படி வண்ட வண்டையா திட்டியிருக்காரு. அவர் வந்து சக்கரை நாற்காலி கழட்டு பைய என்னென்னமோ பேசியிருக்கான். அதை ஒரு வாய்
அது உதயநிதியை அவ்வளோ அசிங்கமாலாம் பேசுறார்.
உதயநிதி உட்பட பலரையும் ரொம்ப கேவலமா கருணாநிதியே பேசின நாக்கு. ஆனா இப்போ ப பதவி கொடுக்க வேண்டியது உதயநிதி தானே, அதனால இப்ப இன்னும் எலும்பு துண்டுக்காக இன்னும் எப்படி வேணா அலைவான். அப்படி பேசின வாய் இன்னைக்கு அப்படியே இந்த பதவி வெறி கொண்டு இப்ப மாத்தி பேசுறான். அதுவும் இந்த சுவாமிநாதன்களும் லட்சுமி நாராயணன்களும் அவாள் அப்படின்னு சொல்லி ஒரு அருவருக்கத்தக்க வகையில விமர்சனங்களை, ஒரு கேஸ் அப்படிங்கும்போது you should approach it with on the merits of the case. ஆனால் அந்த தகுதியின் அடிப்படையில் அந்த கேஸை பற்றி பேசாமல் நீங்கள் தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதியை விமர்சிக்கலாம், ஆனால் நீதிபதியை விமர்சிக்க முடியாது. ஆனால் இங்கே நீதிபதியை இந்த மடப்பயலும் விசாரி விமர்சிக்கிறான். அதே மாதிரி எனக்கு இன்னொரு வருத்தம் நம்ம ஆளுங்கள்ட்டே உண்டு. மதிவதனின்னு அவங்க அம்மா பேரை பாருங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் பால் போடுற கும்பல்.
ம்
அவங்கெல்லாம் அவங்க அப்பா பேரு அம்மா பேரு இது பேரு வேற ஏதோ ஒரு பேரு. அதுக்கப்புறம் தான் அரசியல்ல காட்சியா இருக்கணுங்கிறதுக்காக மதிவதனி, சமஸ்கிருத பெயராக இருந்தாலும் நான் தமிழச்சி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பல புரு பொய்களை கவலையே படாம பொய் சொல்லும் அந்த அம்மா.
ஐநூறு டாஸ்மாக் தான் இருக்கு தெரியுங்களா?
ஐநூறு டாஸ்மாக் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கும். அறிவார்ந்தவர்கள் எல்லாரும் திமுகல தான் இருக்காங்க. தற்குறி பயலும் ரவுடி பயலும் நிறைந்த கட்சி அந்த அம்மாவோட பார்வையில அதுதான் அறிவாளிகள்னா, அப்ப நிஜ அறிவாளிகளுக்கெல்லாம் அது என்ன பண்ணும் அப்படிங்கிறது. அந்த அந்த மாதிரி ஒரு பொய்யே பேசி வயிறு வளர்க்கக்கூடிய அந்த அதை பால் போடுற குரூப் தாங்கிறாங்க. ஆனா அது வந்து தேவையில்லாம இங்க ஜாதியை பிளவ பேசுறதுங்கிறது கண்டி ராஜீவ்காந்தி பேசுறதும் கண்டிக்கத்தக்கது, மதிவதனியும் பேசுறதும் கண்டிக்கத்தக்கது. இதுல ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த பிராமண சோக்கால்டு பிராமண சமுதாயம் அறிவார்ந்த சமுதாயமாக அறி அறியக்கூடிய பலரும் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து தங்களை பாதுகாக்க வேற யாரோ வருவாங்க, எனக்கு ஒரு சேவியர் ஒருத்தன் வருவான், எனக்கான ஒரு என்னை அப்படியே அவன் பாதுகாப்பான் அப்படிங்கிற மாதிரி வானத்திலேருந்து அந்த தேவதூதன் வருவான் அப்படின்னு அந்த சமுதாயம் ஏன் இன்னும் இப்படி இருக்குங்கிறது தெரியல. அந்த சமுதாயத்துல எவ்வளவோ மிக பிரபலமான வழக்கறிஞர்கள், மிக மூத்த வழக்கறிஞர் பராசரன்லேருந்து நாளைக்கு என்ரோல் பண்ற வக்கீல் வரைக்கும் ஆயிரக்கணக்கான வக்கீல்கள் இருந்தும் ஒரே ஒரு நபர் கூட அந்த சமுதாயத்திலிருந்து கேட்டா, why we should care about all those things, they are talking nonsense. இதை வந்து இப்படி விட்டு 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 விட்டே இன்னைக்கு let them bark, how does it matter to us?
They are barking dogs. ம்
அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கா, இதுக்கு சொன்னா நாமளே கிண்டல் பண்றோமானுங்க இவனுங்க. அதனால உங்கள்கிட்ட உரிமையோட நான் சொல்றேன், நான் இதுல எந்த பிராமண ஜாதி அமைப்புலையும் கிடையாது. அந்த அவங்க கூப்பிடுற கூட்டத்துக்கு போனாலே பல பேர் நீ பேசாதேன்னு சொல்லி என்ன அனுப்புறாங்க. ஏன்னா அங்க போய் அவங்கள விமர்சிக்கிறவங்கிறதுனால. ஆர்எஸ்எஸும் சரி, பரிவார அமைப்புகளும் சரி, நம்மளுடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அது எந்த ஜாதியாக இருந்தாலும் இழிவுபடுத்தக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் நாம் இவங்களுக்கு நம்மளுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய அவர் இவர்களுக்கு நாம் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம். அதை அதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இதை விட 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 இன்னும் நீங்க ஒரு ரெண்டு பேரை கூண்டுல ஏற்றி அவங்கள நீங்க சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுங்க.
உங்கள்கிட்ட அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு உங்கள்கிட்ட.
அவங்க இப்போது வரை வந்து எஸ் வி சேகர் எப்படி துரத்தி துரத்தி இது பண்ணுறாங்கங்கிறத அவங்க பார்த்துட்டாங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட்டு அது யாரோ போட்ட பதிவை வந்து அவர் இது பண்ணது, அது தொடர்ச்சியாக அதை ஃபாலோ பண்ணி கோர்ட்டில் அவருக்கு வந்து தீர்ப்பு வாங்கி கொடுக்குற வரைக்கும் எப்படி ஓயாமல் வேலை பார்த்தாரு. அந்த இது ஏன் இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு தோணுது.
அது தன்னுடைய தன் தான் யார், தன்னால் என்ன முடியும், நான் தான் என்னை காப்பாற்றிக்கணும்னு நினைக்காத எந்த சமுதாயமும் சஸ்டைன் ஆனதா இல்லை. நீங்க இஸ்ரேல் பாருங்க, ஜூஸ் வந்து அவங்க எனக்கான இடத்த நான் தான் அது பண்ணுவாங்கும் போது அவன் எங்கெங்க இருந்தோ அந்த இடத்த வாங்கி அவன் ஒரு நாடா ஸ்தாபிச்சான். நீங்க அந்த அளவுக்குலாம் பண்ண வேணாம். உங்ககிட்ட ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இருக்காங்க, உங்கள்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. நீங்க உங்களை நீங்களே பாராட்டிக்கிறத விட்டுட்டு முதல் தரையாக இப்ப வெளியில பல பேர் உங்களை வந்து சோசியல் மீடியால பல பேர் உங்களை தாங்கி பிடிக்கிறாங்க. பிரச்சனைன்னு வரும்போதும் களத்துல இறங்கி நிக்கிறாங்க. நம்ம வழக்கறிஞர் ராமநாதன் தான் மங்களநாத குருக்களுடைய தகப்பனாருக்கு பூணூல் அறுக்கப்பட்ட போது முதல் ஆளாக கச்சேரி ரோடு கோர்ட்டுக்கு பிஜேபியின் வழக்கறிஞர் அணி தென்சென்னை மாவட்ட தலைவராக இருந்த பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த ராமநாதன் தான் போய் கேஸ் எழுதி கொடுத்தாரு. அந்த கேஸ் சைதாப்பேட்டை கோர்ட்ல நாளைக்கும் நடத்திட்டு இருக்கிறது கவுன்சிலர் உமா ஆனந்தன். ஆனா உங்களுக்கு இவ்வளவு பேர் உங்களை தாங்கி பிடிச்சோம், நாங்க எந்த முயற்சியும் செய்ய மாட்டோம் அப்படின்னு அழிச்சாட்டியமா இருக்காதீங்க. தயவு செஞ்சு உங்க உறக்கத்திலிருந்து கொஞ்சம் முழிச்சு வந்து தயவு செஞ்சு இவங்க மேல வழக்க தொடுங்க. உங்களுக்கு இந்து சமுதாயம் உங்கள் பின்னால் நிற்கும். நல்ல விஷயங்களை நீங்கள் சொல்லும் போது இந்து சமுதாயம் உங்கள் பின்னால் என்றைக்குமே நின்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்த வாய்ப்பை உங்களை ஆதரிக்க இருக்கக்கூடியவர்களுக்கு அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு கொள்ளுமாறு நான் இந்த சமுதாயத்தின் முன் கோரிக்கை வைக்கின்றேன். அதே நேரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதை இதை வந்து மிகவும் வன்மையாக கண்டிச்சு இதை தமிழக அரசியல்வாதியிலேயே முதல் முறையாக அவர் தான் பத்திரிகை ஸ்டேட்மெண்ட்டாவே அறிக்கையாவே கொடுத்திருக்காரு அவரு.
பத்திரிகை ஒரு ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருக்கு.
அதனால டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே போன்று இந்த கோர்ட்டே நீங்க பாருங்க, பல்வேறு விஷயங்கள்ல நாம இங்க பாலகௌதமன் மேல என்ன மாதிரி வழக்கெல்லாம் வந்தது, அவர் வந்து துலுக்கான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிற வெள்ளிக்கிழமை வெறியர்கள்லாம் கும்மி அடிச்சு ப்ரெஷர் கொடுக்க பார்த்தாங்க. நியாய அதாவது பாலகௌதமன் வந்து சட்டத்தை மீறாமல் தர்மத்திற்குள்ளேயே இருந்து போராடுகின்ற காரணத்தால் கௌதமன் மேல கை வைக்க முடியல. ஆனா சாதாரணமா ஒரு எழுத்து பிழைக்காக நீங்க எஸ் ஜி சூர்யாவை கைது செஞ்சது இந்த தமிழக அரசு. இந்த தமிழக அரசு சோசியல் மீடியால எவன் என்ன எழுதுறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு காமுகனுக்கு பொண்டாட்டிக்கு இருபது நாற்பத்தி ஒரு வயசு பைய இருபது வயசு பிள்ளைய கட்டுறான், அவளுக்கு வந்து போதை ஊசி போடுறான், இதெல்லாம் கம்ப்ளைண்டா கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது போலீஸ். நீங்க காவல்துறையோட செயல்பாடுகள் பாருங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமாவது மதிவதனி பேர்லையும் அந்த இன்னொரு பையன் இருக்கான ராஜீவ்காந்தி, இவங்க ரெண்டு பேர் பேர்லயும் தமிழக அரசு சூமோட்டோவா வந்து காவல்துறை கை வழக்கு தொடுத்திருக்கணும்.
ராஜீவ்காந்தி.
இல்லையா நீதிமன்றமாவது நீ நீதிமன்றத்தின் மாண்பை குறைத்து விட்டாய். இப்ப நாம இந்த மாதிரி பேசுறோம்னு வச்சுங்க, அங்க இப்ப வக்ஃப் போர்டு பில்லுக்கு அவங்க ஸ்டே கொடுத்துருக்காங்க. நான் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்னு வச்சுங்க, நீதிமன்றம் பாஞ்சு வந்து என்னை பிடிச்சிதான் உள்ள வைக்கும்.
ஏ ஒரு உண்மையை பேசினாருங்கிறத நுப்பூர் சர்மாவை சுப்ரீம் கோர்ட் எப்படி
ஆனா இன்னி வரைக்கும் அந்த நுப்பூர் சர்மா பாவம் என்ன பாடுபடுத்துறாங்க. அந்த நீ வந்து இந்து மதத்தை பொழுதேனிக்கு நீ திட்டலாம், என்ன வேணா திட்டலாம். ஆனா இந்து அதுவும் பாருங்க, அதுல வந்து அதுலயும் ஒரு இஸ்லாமிய சோ கால்டு ஸ்காலர் தான் உட்காந்து இந்து மதத்தை பத்தி கேவலமா பேசினான்.
அவருடைய புத்தகத்துல
அதுக்கு பதிலடியா தான் நுப்பூர் சர்மா வந்து நான் சொல்லட்டுமா அப்படின்னு ஒரே ஒரு கோட் எடுத்து அந்த அம்மா சொன்னாங்க, அந்த புஸ்தகத்துல இருந்து சொன்னாங்க. அதுக்கு அந்த அம்மாவை வந்து கொலைவெறி தாக்குதல், அந்த அம்மாவுக்கு ஃபத்வா எல்லாம் விதிச்சு, அப் நீங்க வந்து அந்த கேஸுக்கெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய நீதிமன்றம் எனக்கு உண்மையிலேயே வருத்தமா இருக்கு.
ஏ எனக்கு இப்போ இந்த இதுலேயே ஒரு சின்னதாக ஒரு கேள்வி தோணுது. என்னென்னா, ஒரு பாடல் அது வந்து எலெக்ஷன் நேரத்தில் அதிமுகவுக்கு ஆதரவாக யாரோ எழுதின பாட்டு, கருணாநிதியை ஒரு பேர் சொல்லி ஒரு நாகூர் அனிஃபா பாடினா அந்த பாடலை அப்படியே வடிவுற்றி எழுதியிருந்தாங்க,
அதுக்கு கொண்டு போய் இவரை சாட்டை துரைமுருகனை
அது பண்ணாங்க. அப்புறம் சீமான் மீது அதற்காக வழக்கு பண்ணாங்க.
வழக்கு தொடுத்தாங்க.
அதையும் தாண்டி இனிமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னா நீ அவங்க மீது வந்து குண்டர் சட்டம் போடுற அளவுக்கு வந்து கெசட் நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருந்தாங்க, அந்த குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த திகவினரும் திராவிட கூட் கும்பல்களும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியை அதை சொல்லியே பொதுத்தளத்தில்
உச்சி குடிமை மன்றங்க வேண்டியது உச்ச நீதிமன்றம்ல உச்சி குடிமை மன்றம் இவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னா அப்ப வந்து இவங்க வாயால மட்டும் பேசினா பரவாயில்ல, இவங்க வாயாலையும் பேச பாக்குறாங்க, ஆசன வாயாலையும் பேச பாக்குறது இந்த திராவிட கும்பல்.
இந்த ராஜீவ்காந்தி மீது ஒரு ஜெனோசைடு பிராமணர்கள் மீது நடத்தணும்னு சொன்னதுக்காக டாக்டர் சுப்பிரமணியம் சாமி ஒரு
ஏற்கனவே அவர் ஏற்கனவே சுப்பிரமணிய சாமியை வந்து ஏற்கனவே அந்த ஜெனோசைடு செய்யணும்னு சொல்லி இந்த ஆள் ட்விட்டர்ல போட்டு அதுக்கு கவர்னர்கிட்ட சொல்லி பன்வாரிலால் புரோஹித்திட்ட சொல்லி அதுக்கு நடவடிக்கை இனிஷியேட் பண்ணும்போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி பேசி அவர் ஆஃப் பண்ணதா ஒரு இதுவும் இருக்கு. அது கடந்த கால வரலாறே இந்த ராஜீவ்காந்திக்கு ஒரு கீழ்த்தரமான வரலாறுக்கு சொந்தக்காரன் இந்த திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அமைப்பாளர். பார்க்குறவங்க கேட்கலாம், அந்த கட்சியே அப்படிதானே அப்படின்னு. நான் குறிப்பிட்டு இந்த ஆளை ஐசோலேட் பண்ணி நான் சொல்றேன். அதனால ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் மதிவதனி பேர்லையும் இவன் பேர்லையும் குறிப்பாக ராஜீவ்காந்தி பேர்லையும் கோர்ட்டே சூமோட்டோவா எடுத்திருந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களாவது இப்பயாவது இனிஷியேட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.